முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் முருகன் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்று நீ முதலில் நம்பு தங்கமே. மற்றவை அனைத்தையும் நான் உனக்காக பார்த்து கொள்கின்றேன். உன்னை விட்டு சென்ற உன்னுடைய துணை நேற்று இரவு ஒரு கனவு கண்டார். அந்த கனவு எங்கே பலித்து விடுமோ என்ற பயத்தில் இதுவரையும் இருந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. உன்னை விட்டு சென்றதற்காக மிகவும் வருத்த நிலையில் உன்னுடைய துணை இதுவரை இருந்து கொண்டே இருந்தார். இப்போது அவருக்கு மிக மோசமான கனவு ஒன்று வந்துவிட்டது. அந்த கனவில் நீயும் உன்னுடைய துணையும் நிரந்தரமாக பிரிய வேண்டும் என்று அவர் கனவு கண்டுவிட்டார் தங்கமே. அதனால் கனவு பலித்து விடுமோ என்ற பயத்தில் இருக்கின்றார். தற்காலிகமாகத்தான் நாங்கள் பிரிந்து இருக்கின்றோம். என்னுடைய கனவு பலித்து விடக்கூடாது முருகனப்பா என்று என்னிடம் உன்னுடைய துணை வேண்டிக் கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நிச்சயம் உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன். உன் துணை கண்ட கனவு ஒரு பொய்யான கனவு தான். நீங்கள் இருவருமே ஒருவர் மீது ஒருவர் அளவு கடந்த அன்பு வைத்து உள்ளீர்கள். நிச்சயம் உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன் தங்கமே. வாழ்க்கையில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதே. எது முக்கியம் எது தேவை அற்றது என்பதை பகுத்து பார். அப்படி பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்க்கை எப்போதும் ஆனந்தமாகவே இருக்கும். எவ்வளவு தான் உன் மனதை பிடித்த விஷயங்களில் திணித்து உன்னை சுற்றி ஒரு வேலியை போட்டாலும் நடந்த சில நிகழ்வுகளை மறக்க முடியாமல் தனிமையில் அழுது வாடுகின்றாய். அதை பார்த்து கொண்டு என்னால் இருக்க முடியவில்லை தங்கமே. காலம்தான் உனக்கு மருந்து போடும் என்று உன்னை அப்படியே விடவும் என்னால் முடியவில்லை. உன் வலிகளை தாங்குவதற்கு உண்டான மனோதிடத்தை நான் தருகின்றேன். கூடிய விரைவில் இந்த காலத்தின் தீர்ப்பு உனக்கு சாதகமாக உன் வாழ்க்கையில் அனைத்தையும் மாற்றித் தரும். புதிய சந்தோஷத்தை நிச்சயமாக நீ பெறுவாய்.
போதும் என்ற அளவு மன நிம்மதியும் சந்தோஷமும் நிச்சயம் கிடைக்க செய்யும் தங்கமே. உன் துணையுடன் நீ கூடிய விரைவில் சேர்ந்து விடுவாய். தைரியமாக இரு. நான் என்றுமே உனக்கு துணை நிற்பேன். வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதற்கு தங்கமே கலங்கி நிற்கின்றாய்? அனைத்தையும் நான் உனக்கு மாற்றித் தருகின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.